IUPAC பெயரிடும் முறையின் இரண்டாவது விதி குறைந்த எண் விதி, Lowest number rule ஆகும். எடுத்துக்காட்டை பாருங்கள். இங்கு நாம் எண்ணிக்கை நம்பரிங் செய்கிறோம். மெத்தில் குழு, மெத்தில் குரூப் மூன்றாம் இடத்தில் கிடைக்கிறது. நாம் இந்த பக்கத்திலிருந்து எண்ணினால் 1 -2 -3 என மெத்தில் குழு மூன்றாம் இடத்தில் கிடைக்கிறது. ஆனால் மறுபக்கத்திலிருந்து எண்ணினால் அது நான்காம் இடத்தில் வரும். அதனால் எவ்வழி எண்ணினால் பக்க கிளை குறைந்த எண்ணில் கிடைக்கிறதோ அந்த வழியே எண்ணிக்கை செய்ய வேண்டும். ஒருக்கு மேற்பட்ட சப்ஸ்டிடியூட் இருந்தால் டி, த்ராய், டெட்ரா போன்ற ப்ரீஃபிக்ஸஸ் பயன்படுத்த வேண்டும். மற்றொரு எடுத்துக்காட்டை காணுங்கள். இங்கு மெத்தில் குழு இரண்டாம் இடத்தில் கிடைக்கிறது. ஆகவே நம் எண்ணிக்கை இதே பக்கம் இருந்து தொடங்க வேண்டும். ஆனால் மற்ற பக்கம் இருந்து எண்ணினால் இரண்டு மெத்தில் குழுக்கள் கிடைத்தாலும் அவை மூன்றாம் இடத்தில் வரும். எனவே குறைந்த எண் கிடைக்கும் பக்கம் இதுவே. இதன் IUPAC பெயர் 2, 5, 5- ட்ரைமெத்தில் ஹெப்டேன்.